இதே கணவர் எதுக்கு தூக்குனாங்க? இந்த மாதிரி கிறுக்கு பையன் எனக்கு சிக்க மாட்டேன் சார். அவன் தான் சார் எங்கே திடீர்னு 3 மணிக்கு பால் வாங்கிட்டு வரணும், சைக்கிள் எடுத்துட்டு குடு குடுன்னு ஓடிவான் சார். ஆட்டுக்குட்டி மாதிரி இருப்பேன் சார். பார்த்தீங்களா, இதான் சார் நம்ம நிலமை. பார்த்தீங்களா, இப்படி தான் ஆகிப்போச்சு. அதனால் இந்த தீபாவளி, பொங்கல், ரம்ஜான்லாம் வரும்போது சார் செலவை பற்றி ஆம்பளை கவலையே இல்லை சார். ஆனால் இது செய்கிற பலகாரத்தை நினைச்சா சார் அந்த ஆள் பதறான். என்னத்தை செய்ய போகிறாளோ எதை செய்ய போகிறாளோ. அதுலேயும் சில நேரம் சமைச்சிட்டு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ சாய போறடா கேளுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்களே சாப்பிட்டு என்னன்னு கண்டுபிடிங்க. அப்போ அவன் எத்தனாவது வாரத்தில் படுத்திருக்கான் நம்ம கண்டுபிடிக்க முடியாது சார். சாப்பாடு அப்படியே நெஞ்சிலே நிற்கணும் சார். அதான் சாப்பாடு. அன்னைக்கு ஒரு சாப்பிட்டா நெஞ்சே நின்றுச்சு. அப்புறம் இறங்கி நாங்கள் 4 பேர் தள்ளி விட்டோம். ஆச்சரியப்படுத்தக்கூடாது சார். சில இடத்துல பாருங்க, அன்னைக்கெல்லாம் தீபாவளிக்கு ஒரு ஆள் இவ்வளோ ஒரு கட்டு போட்டு உட்காந்தார். என்ன தீபாவளி எதுமா தலையில் இவ்வளோ ஒரு கட்டு அப்படின்னு அவ செஞ்ச அதிர்ஷ்டம் ஒன்று தலையில் விழுந்துருச்சு தம்பி. 16 ரயில் போட்டு இப்போத்தான் வந்தேன் அப்படின்னா கல் செங்கலா சார் அது. அதெல்லாம் ஒரு அம்மா பொங்கல் அன்னைக்கு பொங்கலை கிண்டி வீட்டுக்கார் தலையில் கொட்டிருக்கு. அப்படியே சுடுது சுடுதுன்னு ஓடி இருக்கான். ஏம்மா தலையில் கொட்டின? இது அங்கே தலை பொங்கல் அப்படின்ட்டு அவன் தலையில் அவ்வளோதான்ட்டு படுத்துட்டான் பாவம். ஆச்சரியமாக இருக்கும். அதனால் உணவெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கிற நேரத்தில் மதுரை உணவை ஏன் மட்டும் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நானே ஒரு விவசாய குடும்பத்தில் உள்ளாங்க. எங்கள் அப்பா அந்த அப்படி நாட்டுக்கோழியை பிடி ஜெயிலில் இருக்கான் சார் ஒருத்தன். ஜெயிலில் 20 வருஷமாக இருக்கான். ஜெயில் வார்டனுக்கு கோவம், என்னங்க உங்களை பார்க்குறதுக்கு உங்கள் அப்பா வராரு, அண்ணே வர்றாரு, தங்கச்சி வருது, கொழுந்தியா வருது, நாத்தனார், நேற்று கொத்தனார் கூட வந்தேன். ஆனால் உங்கள் சம்சாரம் பார்க்க இல்லையா சார்? அவ்வளோ கல் நெஞ்சு கரியா உங்கள் சம்சாரம் ஒரு நாள் கூட இந்த 20 வருஷத்தில் பார்க்க இல்லையா சார்? ஏன் சார்? அதுக்கு பேர் சொல்கிறேன், அவளை போடுத்தல் தான் நான் ஜெயிலுக்கே வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? இதுக்கு மட்டும் நீங்கள் சிரிப்பீங்க, அப்படி சிரிக்கக்கூடாது சொல்கிறேன். ஈரோடு பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது சார். பெரிய கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறுல நம்ம மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு ஒரு காயின் போட்டால் உடனே நடக்கும். இதை கேள்விப்பட்டு கணவன் மனைவி போதுங்க. முதல்ல வீட்டுக்காரர் அந்த கிணத்தோடு நின்றுட்டு ஒன்றை போட்டுட்டு காயின் போட்டு வந்துட்டார், எதை நினச்சிக்கிட்டு. இந்த அம்மா உடனே நடக்குன்னு சொல்லி நடுவில் போகிறோம்னு தொம்முன்னு உள்ளே வந்துருச்சு. வீட்டுக்காரர் சொன்னார், நான் நினச்சேன் நடந்துருச்சு, ரொம்ப நன்றி அப்படி. அவன் நினச்சது அதான் பாப்போம். அப்படிலாம் இல்லாமல் நல்ல தம்பதிகள் நல்ல சந்தோஷமாக குழந்தை குட்டியோட மகிழ்ச்சியாக இந்த 25 தொடங்கும். எனக்கு ரொம்ப பெரிய வாய்ப்பு. பாண்டிச்சேரி ரொம்ப அப்பப்போ தான் வருவேன். வந்தாலும் இன்னைக்கு ஓரளவு எல்லா சேரும் இருக்கையிலும் இருக்கணும், இருக்கை.